வணக்கம் நண்பர்களே. ஒரு டிரைவரின் வாழ்க்கை என்பது சினிமா படத்தில் வருவது போல இல்லை, அது ஒரு போராட்டம். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு மட்டுமே வாழக்கூடியவர்கள் தான் டிரைவர். அவர்கள் விழிக்கிற நேரம் தான் நம் கனவுல தூங்குற நேரம். அது அதிகாலை 3 மணிக்கு வீட்டில் எல்லோரும் தூங்குற நேரம். ஆனால் ஒரு மனிதர் மட்டுமே ரோட்டில் இருக்கிறாங்கன்னா அவர்கள் தான் டிரைவர். அவர்கள்தான் ஒரு நகரத்தோட குருதி ஓட்டம். வாழ்க்கை முழுக்க ஸ்டேரிங் பிடிச்சோ போராடும் ஒரு ரியல் ஹீரோஸ். ஒரு கையில் டீ, இன்னொரு கையில் சாவி. அது வண்டி மட்டும் இல்லை, அதுதான் அவர்களின் வாழ்க்கையை நகர்த்துற ஒரு கருவி. மழை வந்தால் நனைய வேண்டும், வெயில் வந்தால் வியர்வை சிந்த வேண்டும். ஆனால் அவர்கள் வண்டி ஓட்டுவதை நிறுத்தவும் முடியாது. ஏன்னா வீட்டில் இருக்கவங்க சந்தோஷத்துக்காக உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. சில நேரம் தூக்கம் இல்லாமல், சில நேரம் சாப்பாடு இல்லாமல் உழைக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட மனசில் வீட்டில் இருக்கவங்கள நல்லா பார்த்துக்கணும் ஒரு எண்ணம் மட்டும்தான். பிள்ளைக்கு புத்தகம், அம்மாவுக்கு மருந்து, இவர்களோட சிரிப்பை தாண்டி இருக்கிற அந்த ஒரு நிமிஷ சந்தோஷத்துக்காக தான் அவர்களோட வாழ்க்கையை ஓட்டுறாங்க. வண்டி லேட் அப்படின்னா டிரைவர்களை கத்துறோம். ஆனால் நம் அனைவரின் குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசியத்தை பூர்த்தி செய்யும் ஒரு ஒளி விளக்கு டிரைவர் தான். அவர்கள் ஒரு டிரைவர் மட்டும் இல்லை, அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்தோட நம்பிக்கை. அவர்கள் இந்த சமுதாயத்தோட பெரிய கருவி. நம்ம வருங்கால வாழ்க்கைக்காக நம்ம ஓடணும்னு நினைக்கிறோம். ஆனால் நம் வாழ்க்கையை ஓட்டுறவங்க இவர்கள் தான். ஒரு டிரைவருக்காக இந்த நாளில் ஒரு நன்றி சொல்லுங்கள். அவர்கள் இல்லாமல் நம்ம வாழ்க்கையே நகராது.